கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. எசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை. மீண்டும் உன்னதத்தில் இருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும். பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும். செழுமையான தோட்டம் அடர்ந்த காடாக தோன்றும். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊட்டப்படும். மீண்டும் உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும். பொழியப்படுகிற போது பாலை நிலம் செழுமையான தோட்டமாக மாறும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஒன்பதாவது மாதம் ஆவியானவர் நம்மேல் பொழியப்படுகிற மாதமாக, இந்த ஒன்பதாவது மாதத்திலே நாம் அனைவரும் ஆவியானுடைய வல்லமைக்காக காத்திருப்போம். இந்த ஆவியானுடைய வல்லமை, ஆவியானவர் நம்மை நிரப்புகிற போது, அவர் நம் மீது பொழியப்படுகிற போது நாம் எதிர்கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய அடையாளம் மாறும். ஆவியானோட துணை இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எரேமியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில இந்த வனாந்திரம் என்றால் என்ன என்பதை நாம் வாசிக்க முடியும். ஐந்து ஆறுல வாசிக்கிறோம். ஆண்டவர் கூறுவது இதுவே, என்னை விட்டு அகன்று வீணானவற்றை பின்பற்றி வீணாகும் அளவுக்கு உங்கள் தந்தையர் என்னிடம் என்ன தவறு கண்டார்கள்? எகிப்து நாட்டிலிருந்து நம்மை அழைத்து வந்தவரும் பாலை நிலம் படுகுழிகள் நிறைந்த நிலமும் வறட்சி காரிருள் மிகுந்த நிலமும் யாருமே கடந்து செல்லாததும் யாருமே வாழ வாழ்வதற்கு இல்லாத ஒரு நிலையையும் பாலை நிலத்தில் நம்மை நடத்தி வந்தவருமான ஆண்டவர் எங்கே என்று அவர்கள் கேட்கவில்லையா? ஆகவே இந்த இடம் எப்படிப்பட்ட இடமாக இருக்கிறது? காரிருள் நிறைந்த இடமாக இருக்கு. காரிருள் நிறைந்த இடம், யாரும் வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஒரு இடமாக இருக்கு. ஆகவே வறட்சி நிறைந்த இடமாக இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட இடத்துல உன்னதத்திலிருந்து ஆவி ஊட்டப்படுகிற போது, தேவனுடைய பெலன் உங்கள் மீது வருகிற போது, ஏசாயா முப்பத்தி ஐந்து ஒன்றுல வாசிக்கிறோம், அங்கே புஷ்பத்தை போல நீங்கள் செழிப்பீர்கள் என்று வேதம் சொல்லுது. நாற்பத்தி ஒண்ணு ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பதினெட்டுல வாசிக்கிறோம், இந்த வனாந்தரம் தண்ணீர் தடாகமாக மாறும். அதே அதிகாரம் பத்தொன்பதுல வாசிக்கிறோம், நாற்பத்தி ஒண்ணு பத்தொன்பது, அங்கு விருட்சமாக கேதுருக்கள் முளைக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு மூணுல வாசிக்கிறோம், ஆண்டவர் அந்த வனாந்தரத்திலே சீயோனுக்கு ஆறுதலை கூறுவார். எனக்கு அன்பான பிள்ளைகளே, இத்தனை வாக்குத்தத்தங்கள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே வனாந்தரம். ஆகவே ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், இந்த தூய ஆவியானவர் நமக்குள் வருகிற போது அவர் என்ன செய்கிறாரா? லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், என் பிதா என் தந்தை எனக்கு வாக்கு பண்ணினவரை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இவர் என்ன செய்வார்? என்னிடம் உள்ளதை கேட்டு உங்களுக்கு சொல்லுவார். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினேழுல வாசிக்கும் போது, இன்னும் கொஞ்ச காலத்திலே லெபனோன் செழிப்பாக மாறும். கொஞ்ச காலத்துல, கொஞ்ச காலத்துல. முப்பத்தி ரெண்டு பதினைந்துல ஏற்கனவே நாம் பார்த்தோம் இல்லையா, உன்னதத்திலிருந்து நம் மேல அந்த ஆவி ஊட்டப்படும் இன்னும் கொஞ்ச காலத்தில். திருத்தூதர் பணி ஒன்னாம் அதிகாரம் நாலாவது இறை வார்த்தையில வாசிக்கும் போது, சில நாட்களுக்குள், சில நாட்களுக்குள். ஆகவே வாக்குத்தத்தம் உனக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. யோவான் பதினாறுல வாசிக்கும் போது, சத்திய ஆவியாகிய அந்த தேற்றரவாளன் என்னிடமிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே சுதந்திரிக்க ஆவியிலே நாம் நிரம்ப வேண்டும். வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது ஆவியிலே நிரம்ப வேண்டும். இந்த ஆவியானவர் நம் மீது வருகிற போதுதான் நாம் வேறு மனிதனாக மாறுகிறோம். ஆகவே இந்த நாளிலே, இந்த முதல் நாளில ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம். நீ உயிரடைய வேண்டும். ஆண்டவர் உன்னை உயிர் அடைய வைப்பது எதற்காக தெரியுமா? நீ காலூன்றி நிற்கிறவர்களுக்காக, சேனையாய் மாறுவதற்காக. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
ஆண்டவர் உங்களை அவருடைய வல்லமையினால் நிரப்பி உங்களை காலூன்றி நிற்கச் செய்வார். தத்தளிப்புகள் மாறும். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை. சவுல் சாமுவேலை நோக்கி வருகிறார். தன்னுடைய கழுதை, தன் தகப்பனாருடைய கழுதையை காணவில்லை என்பதற்காகவே அவர் வருகிறார். ஆனால் அவருக்குள் இருக்கிற நம்பிக்கை, இங்கே தேவனுடைய மனிதர் ஞான சிருஷ்டிக்காரர் இருக்கிறார், அவர் பெரியவர். நம்முடைய வாழ்வில் சில நேரங்களில் என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்பது நமக்கு தெரியவில்லை. எதினால் இது சம்பவிக்கிறது என்பதும் தெரியவில்லை. ஆனால் இவர் வருகிறார், என் தகப்பனுடைய கழுதையை காணவில்லை, எனக்கு வேண்டியது எல்லாம் அவர் வழியை காட்டுவார். ஆகவே வெறுங்கையோடு போகக்கூடாது என்பதற்காக கால் சேக்கால் கொண்டு போகிறார். சாமுவேல் நோக்கி சவுல் போகிற போது நாம் எந்த நம்பிக்கையில் அவர் போனார் என்றால், அவர் எனக்கு வழியை காட்டுவார், அவர் பெரியவர். எனக்கு அன்பான சகோதர சகோதரியிலே, இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவரை நோக்கி எதற்காக வருகிறோம், என்ன நம்பிக்கையில் வருகிறோம்? அவருடைய சமூகத்துக்கு வந்த பிறகு அவர் நம்மை பார்க்கிறவர் அல்ல. அத்தி மரத்துக்கு கீழே அவர் கண்ணோக்கி பார்த்து, அவர் வருவதற்கு முன்பாகவே அவர் சொன்ன தெய்வம்தான் நம்முடைய தெய்வம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த மனநிலையோடு இங்கே வந்திருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் பார்க்கிறார். என்ன மனநிலையோடு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் ஆண்டவர் பார்க்கிறார். இந்த நாளிலே நாம் எந்த நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்துல வருகிறோம்? சாமுவேல் அவர் பெரியவர். சாமுவேல் சொல்லுவதை எல்லாம் தப்பாமல் நடக்கும் என்று நம்பினார். எனக்கு வேண்டிய வழியை அவர் காட்டுவார் என்று அவர் நம்பினார். அவர் பெரியவர் என்று நம்பினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் போனால் எனக்கு ஒரு நன்மை உண்டாகும், எனக்கு ஒரு வழி பிறக்கும், எனக்கு வேண்டிய வார்த்தையை அவர் தருவார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கடந்து வர வேண்டும். நாம் ஆண்டவரை ஆராதிக்க வருகிற போது, ஜெபிக்க வருகிற போது, ஏதோ போகிறோம், ஏதோ ஆண்டவர் பேசுவார். இல்ல இல்ல, உனக்கு குறித்து இருக்கிறதை கர்த்தர் பேசுவார். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று திருப்பாடல் முப்பத்தி ரெண்டுல ஆண்டவர் சொன்னார் அல்லவா? அதே போல் இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை எட்டுகிற போது தாகத்தோடு ஏக்கத்தோடு எனக்கு ஒரு வார்த்தை நீர் பேசும் ஆண்டவரே, பேசும் ஆண்டவரே, மாறாவின் நீரை மதுரமாய் மாற்றுகிறவர் நீர் ஆண்டவரே, பேசும்.
ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல வாசிக்கும் போது அங்கே ஒரு கூட்ட பெண்கள் அங்கே இருக்கிறார்கள். இவர்கள் விசாரித்து கொண்டு போகிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் தீவிரமாய் போங்கள். எனக்கு அன்பான பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில உங்களுடைய ஜெபம் தீவிரமாகட்டும், உங்களுடைய ஊழியம் தீவிரமாகட்டும். ஒரு தேவ பிள்ளை நம்மிடத்துல வருகிற போது நாம் அவர்களை ஆண்டவருடைய சமூகத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், ஆண்டவருடைய சமூகத்திலே நடத்த வேண்டும். இந்த காலை வேளையில கடந்த மாதங்கள் நமக்கு நாம் நினைத்தது நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று ஜெபிக்க தீவிரப்படுவோம், உபவாசிக்க தீவிரப்படுவோம், வேதம் வாசிக்க தீவிரப்படுவோம், ஊழியம் செய்ய தீவிரப்படுவோம், கர்த்தரை தொழுது கொள்வதில் தீவிரப்படுவோம், அவரை ஆராதிக்கிறதுல தீவிரப்படுவோம், கர்த்தருக்கு கொடுக்கிறதுல தீவிரப்படுவோம். நாம் பிரியமானவர், பிறருக்காய் ஜெபிக்கிறதுல தீவிரப்படுவோம். கர்த்தர் உங்களை நடத்துவார். உன்னதத்திலிருந்து தேவனுடைய பலன் உங்கள் மீது வரும், வரும். உங்களுடைய அடையாளம் மாறும். நீங்கள் மாற்றம் அடைவீர்கள். சோர்வின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், நம்மை அவமானப்படுத்தின காரியங்கள், நம்மை ஏளனப்படுத்தின காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுவார். மாற்றம் உண்டாகும். கர்த்தர் உங்களை காலூன்றி நிற்கச் செய்வார். ஜெபிப்போமா? எனக்கு அன்பான பரிசுத்த தெய்வமே, இந்த காலை வேளையில உங்களோட சமூகத்துல வந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீர் கொடுத்த வாக்குறுதியின்படி உன்னதத்திலிருந்து தேவனுடைய பலன் உண்டாகட்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்து முடிக்க எனக்கு பலன் உண்டு, ஆற்றல் உண்டு. அந்த உன்னத பலன் இப்பொழுது இறங்கட்டும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அண்மை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வீடுகளுக்குள் தேவனுடைய அபிஷேகம் கடந்து போகட்டும். தூரத்துக்கு சமீபத்துக்கு நீர் தேவனா இருக்கிறீர். எந்த ஊர்களில் இருந்தாலும், எந்த நாடுகளில் இருந்தாலும், எந்த இல்லத்துக்குள் இருந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும், இந்த சத்தத்தை கேட்கிற போதே ஒரு மகிமை இறங்கட்டும். இருள் விலகட்டும், காரிருள் விலகட்டும், தேவனுடைய மகிமை இறங்கட்டும். தைரியமாயிரு, நம்பிக்கை வீண் போகாது. நீ சஞ்சலப்படுகிற காரியங்கள், நீ சந்தேகப்படுகிற காரியங்கள், கர்த்தர் உனக்காய் வைத்திருக்கிற திட்டம் பெரியது. நினைக்காத காரியத்தை கர்த்தர் உனக்கு செய்து முடிப்பார். புதிய செயல் உனக்காய் தோன்றுகிறது. இந்த காலை வேளையிலே உன்னை நோக்கி அந்த செயல் வருகிறது. இந்த மாதத்திலே உன்னை நோக்கி அந்த செயல்கள் வருகிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக அவர் திட்டம் தீட்டி வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் எல்லாம் உன் மீது வருகிறது. பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தில்.
கர்த்தரே அதை உனக்கு முன்னின்று நடத்துவார். கோணலான பாதைகளை செவ்வையாக்குவார், நிறுத்துவார். நீ இருக்கிற இடத்துல கர்த்தர் என்னை காலூன்றி நிற்கச் செய்வார். மகா சேனையாக என்னை மாற்றுவார். என்னை மறுபடியும் எழுப்புவார். நான் உயிர்ப்பிக்கப்படுகிறேன். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.